அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் டேனே சொல்லலாம். நாளை காலை வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்களையும் இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்களையும் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். நீங்கள் கேட்டது 7 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், இந்த நேரம் ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது 7/7/2025. இப்போ நம்மளுக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு சக்திகள் உண்டு. இந்த 369, 777, 666, 111, 555 இது மாதிரி இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கு கட்டாயம் அந்தந்த ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய நாளில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்ப அந்த நேரத்துல நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இவங்க பாட்டுக்கு ஒரு வீடியோவை சொல்லிட்டு போயிடுறாங்க, இதெல்லாம் உண்மையே கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பா நான் சொல்றேங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கறது கிடையாது. அதனாலதான் இதெல்லாம் நிறைய பேர் என்ன பண்றாங்க, மூட நம்பிக்கை, அப்படியெல்லாம் கேட்டா நம்மளுக்கு கிடைச்சிருமா அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்டாலும் அது வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குறிப்பிட்ட இந்த மேஜிக் டே நாளைக்கு 7ஆம் தேதி 7வது மாதம் இல்லைங்களா? அப்ப 7/7 வருகிறது. இந்த 7/7 வரக்கூடிய நாட்கள்ல நாம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சார்ந்த தாந்திரிய முறைகளும் சரி, இல்ல உங்களுடைய நீண்ட நாட்களாக ஆசைகள் இருக்கும். நிறைய பேருக்கு என் லைஃப்ல இது ஒரு ஆசை இருக்கும், நிறைய பக்கெட் லிஸ்ட்ல நிறைய வச்சிருப்பீங்க. அதுல ஏதாவது ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு மேஜிக் டே அப்படின்னா அது நாளைய தினம். அதுவும் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருச்செந்தூர்ல குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் அங்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணி ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சு வீட்டிலேயே நீங்க வழிபாடு செய்யுங்க. அதுவும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ நாளைக்கு வந்து நம்மளுக்கு மேஜிக் டே அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்போ இது எத்தனை மணிக்கு நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, நாளைக்கு காலையில வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்கள் இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்கள். இதுல ஏதாவது ஒன்றையாவது நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. ஏன்னா நாளைய தினம் வேலை நாட்கள் தினம். காலையில 7 மணி 7 நிமிடங்களுக்கெல்லாம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரம் காலையில உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு 7 முறை தான் நம்ம இதை எழுத போறோம். கண்டிப்பா நான் ஏற்கனவே போன பதிவுல 369 அதுலேயும் வந்து நான் பதிவு கொடுத்துருந்தேன். அதுலேயும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க நாங்களும் இதை ட்ரை பண்றோம் அப்படின்னு. கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க. இது எனக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நீங்க இதை பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நடந்தே தீருங்க. நிச்சயம் இது வந்து அனுபவ உண்மை. நானே நிறைய வந்து பயன் அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வர்றேன். 7ஆம் தேதி 7வது மாதமாக இருக்கக்கூடிய இந்த 7 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய எண்களாகும். அப்போ காலையில வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்களுக்கு ஒரு அன்ரூல் பேப்பர், ஒரு A4 sheet மாதிரி எடுத்துக்கோங்க. இல்ல அன்ரூல் நோட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த அன்ரூல் நோட்டையும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க பண வசியத்துக்காக எழுதுறீங்க, பணம் கிடைக்கணும், எனக்கு ஒரு 1 லட்சம் பணம் கிடைக்கணும் அப்படின்னு எழுதுறீங்கன்னா அதை கிரீன் கலர் பேனா பென்சில் மார்க்கர்ல பயன்படுத்தி எழுதுங்க. அதே மாதிரி மற்ற விஷயங்களுக்கு எழுதுறவங்க, இப்ப வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், கார் வாங்கணும், அது மாதிரி உங்களுடைய நீண்ட நாட்களாக ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, அது மற்ற பணம் தவிர்த்து மற்ற விஷயங்களுக்காக நீங்க எழுதுறீங்க அப்படின்னா ப்ளூ கலரையே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ உதாரணத்திற்கு நான் வந்து என்ன எழுதுறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல வேலை, நீங்க ஏதாவது குறிப்பிட்ட ஒரு ஜாப் கூட நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறீங்க, இந்த கம்பெனியில எனக்கு இந்த ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சு வச்சிருக்கிறீங்கன்னா அந்த கம்பெனியோட நேமும் நீங்க என்ன ஜாப் விரும்புறீங்களோ, இப்ப உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஹெச்ஆர்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நம்ம எழுதுறோம்னா அதை அப்படியே நீங்க 7 முறை தொடர்ந்து எழுத வேண்டும். எழுதிட்டு அதை அப்படியே நீங்க ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. அப்புறம் இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிடங்கள்லையும் திரும்பவும் நீங்க அந்த ஒரு விஷயத்தையே வேற ஒரு விருப்பத்தை வந்து நீங்க எழுதக்கூடாது. காலையில என்ன எழுதுனீங்களோ அதை தான் இரவும் நீங்க எழுத வேண்டும். இதை எழுதி ஒரு பத்திரமான இடத்துல வந்து நீங்க வச்சிருங்க. கண்டிப்பா உங்களுடைய விருப்பத்தை 7 நாட்களில் நிச்சயமாக நிறைவேற்றும். இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்க தயாராக இருக்குது, நம்ம தான் அதை கேட்கறதுக்கு தயாரா இல்லை. நிறைய பேர் இதெல்லாம் சொல்லும் போது இது மூட நம்பிக்கை, இதை எழுதி வச்சுட்டு வீட்டுல உட்காந்துட்டா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதனாலதான் எல்லா பதிவுலையும் ஒரு விளக்கத்தையும் நான் கொடுத்துக்கிட்டே வர்றேன். எந்த ஒரு முயற்சியும் இல்லாம எழுதி வச்சுட்டு வீட்டுல உட்காந்தா கண்டிப்பா நடக்காது. நீங்க இப்போ ஒரு வேலை வேணும் அப்படின்னு நாம எழுதுறோம்னா அந்த வேலைக்கான முயற்சிகளை நாம செய்யணும். இப்ப அந்த கம்பெனில நம்மளுக்கு ஒரு வேலை வேணும்னு யோசிச்சு வச்சிருக்கிறோம். அந்த கம்பெனிக்கு நம்ம ரெஸ்யூம் அனுப்பணும், அப்புறம் அவங்க இன்டர்வியூ பண்ணுவாங்க, அதில் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தானே நம்ம அந்த வேலைக்கு போக முடியும். எந்த முயற்சியும் இல்லாமல் ரெஸ்யூமே அனுப்பாமல் அவங்க எப்படி நம்மளை வேலைக்கு எடுத்துப்பாங்க? இது லாஜிக் இல்லை இல்லைங்களா? ஆனால் இது இந்த மேஜிக் டே என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணால் கூட இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா? கிடையாது இல்லைங்களா? அப்போ அந்த வேலை கிடைக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை இந்த நம்பர், ஏஞ்சல் நம்பர் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். கண்டிப்பா அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரிதான் எல்லா விஷயங்கள்லையுமே நீங்க சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுவதற்குண்டான ஏதாவது ஒரு வழிகளை வந்து அந்த 7 நாட்கள்ல உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஒரு லோன் அப்ளை பண்ணலாம், இல்லை நீங்க வீடு கட்டின வீடாவே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தலாம். இப்படித்தான் வந்து உங்களுக்கு இந்த தாந்திரிக முறைகள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த மேஜிக் டேவை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இதுல ஆண் பெண் இருவருமே தாராளமாக எழுதலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஏன்னா இது பூஜை அறையில செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினர் இது கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க இதை வந்து எழுதுங்க. ஒரு ஹாலில் உட்காந்து இல்லை ஒரு பெட்ரூம்ல உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டு உங்களுடைய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து 7 முறை நீங்க எழுதுங்க. எழுதிட்டு அதை வந்து ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. இப்போ நீங்க இதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்துருச்சு, நீங்க கேட்டது நடந்துருச்சு அப்படின்னா அந்த பேப்பரை உங்க வீட்டுக்கு வெளியில எடுத்துட்டு போய் எரிச்சு சாம்பலாக்கி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை சேர்த்துருங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நீங்க கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். இதை வந்து நம்பிக்கையோட செய்யுங்க. சும்மா சொல்றாங்க செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்காது. முதல்ல நம்ம தான் நம்மளை நம்பணும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் இதை நம்புறேன், இது எனக்கு கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நான் எழுதினேன் அப்படின்னா அது நிச்சயம் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்தே தீரும். நம்பிக்கையோட செய்யுங்க. நாளைய நாளை தவற விடாமல் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.